ஒரு அழகான கிராமத்தில் சிவகாமின்னு ஒருத்தவங்க வசிச்சுட்டு வந்தாங்க. அவங்களோட கணவர் ஊர்காவலர் தொழில் பார்த்துட்டு இருந்தாங்க. ஏங்க, நாளைக்கு அக்கா வீட்டு ஃபங்க்ஷன் இருக்குங்க. ஒரு நகை கூட போட்டு போகிறதுக்கு இல்லை. இப்போ என்ன தான் பண்ணுறது? நான் நாளைக்கு வெறும் கழுத்தோட போனேன்னா நாலு பேர் என்னைய பார்த்துட்டு ஒரு இதுக்கு கூட வழி இல்லாதவன் பேச மாட்டாங்களா?
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இருக்கிற கடனவே என்னால் அடைக்க முடியல. இதில் உனக்கு நகை வேறயா? என்கிட்ட காசு இல்லை, இருக்கிறப்போ உனக்கு வாங்கி தரேன் என்ன? இப்போ ஏதாவது கவரிங் நகை இருந்தால் எடுத்து போட்டுட்டு போ.
ஏங்க, கவரிங் நகையெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்கங்க. நான் பக்கத்து வீட்டு லட்சுமி அக்கா இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட நகையை வாங்கி போட்டுட்டு போகிறேன். வந்து உங்களுக்கு திருப்பி கொடுத்துடலாம், சரியா? சாப்பாடெலாம் செஞ்சு வச்சுட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டு வேலைக்கு போங்க. நான் போயிட்டு வரேன் என்ன? லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா, வெளியே வாங்கக்கா. ஏண்டி, எதுக்கு இப்படி கூவிக்கிட்டு இருக்க? என்ன பிரச்சனை உனக்கு? ஏன், எது வேணுமாடி? அக்கா, அக்கா வீட்டு ஃபங்க்ஷன் நாளைக்கு இருக்குக்கா. அங்கே போகிறதுக்கு நகையே இல்லை. நீங்கள் ஒரு நெக்லாஸ் செட்டோட வச்சுருப்பீங்கள்ல, அதை கொடுங்க. நான் போட்டுட்டு வந்துட்டு சாயந்தரம் உங்களுக்கு கொடுத்துட்றேன்க்கா. காலையில் தான் எனக்கு தேவைப்படுது. காலையில் கொடுத்தா போதும்க்கா. நான் பத்திரமா கொண்டு வந்து கொடுத்துட்றேன். என்னது, நெக்லஸ் செட்டா? அடியே, அது எவ்வளோ விலைன்னு தெரியுமா? நீ பத்திரமா கொடுத்துருவியா? சரி, காலையில் வந்து வாங்கிக்க. உன்னை நம்பி தான் தரேன். ஒழுங்காக பத்திரமா வரணும். அவங்க ரெண்டு பேர் பேசுகிறத ஒரு பேய் ஒட்டு கேட்டுட்டு இருந்துச்சு. ரொம்ப நேரமாக அவங்க பேசுறது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஓ, நெக்லாஸா? எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். காலையில் அவளை மாதிரியே வந்து அந்த நகையை வாங்கிட வேண்டியதான். அடுத்த நாள் காலையிலையும் ஆச்சு.
அந்த பேய் அவளோட ரூபத்தில் வந்துச்சு.
லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா, வெளியே வாங்கக்கா. நகை கேட்டிருந்தேன்ல, கொடுங்க. லட்சுமி அக்கா, நகை கேட்டிருந்தேன்லக்கா, எடுத்துட்டீங்களா? தாடி நகை பத்திரமா வீட்டுக்கு வந்து சேரணும், சரியா? பார்த்து போட்டுட்டு வா, எதுவும் அத்துறாத. பத்திரமா கொண்டு வந்து சேர்த்துறேன்க்கா, நீங்கள் கவலைப்படாதீங்கக்கா அப்படின்னு அந்த பேய் அவ ரூபத்தில் அந்த நகையை வாங்கிட்டு போயிருச்சு. திரும்பவும் அவளே வந்தா. லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா, நகை கேட்டிருந்தேன்ல, எடுத்துட்டு வாங்கக்கா, மணி ஆயிடுச்சு. என்னடி வளாடுறியா? இப்போதானே வந்து நகையை வாங்கிட்டு போனேன். இப்போ திருப்பி வந்து கேட்டா எந்த நகையை கொடுக்கறது? ஒழுங்கா விளாடாம போடி, போய் பொழப்ப பாரு. என்னக்கா சொல்கிறீங்க? நான் நகையை வாங்கிட்டு போனேனா? அக்கா, சத்தியமாக நான் நகையை வாங்கிட்டு போலக்கா. நான் இப்போ தானே எந்திரிச்சு வரேன்.
இந்த விளாட்டெல்லாம் என்கிட்ட வேணாம், போய் மொதல் நகையை எடுத்துட்டு வா. நகை சாயந்தரம் வந்திருக்கணும், வராமல் நீ இந்த சைடு வந்த உனக்கு அவ்வளோதான். அவளும் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் சோகமாக போய்கிட்டு இருந்தா. அவளோட கணவர் ஊர்காவலர். ஊருக்கு வெளியே குடிசை போட்டு தங்கியிருப்பாரு. அப்போ ஒரு நாள் அந்த குடிசையில அவர் தூங்கிட்டு இருந்தாரு. அப்ப திடீர்னு ஏதோ சத்தம் கேட்டுச்சு. அவர் உடனே எந்திரிச்சு பக்கத்துல வந்து பார்க்க வந்தாரு.
அட, என்ன சத்தம் அது? என்ன அங்கே ஏதோ வெள்ளையா தெரியுது, போய் பக்கத்துல பார்ப்போம்
அப்படின்னு போய் பக்கத்துல பார்த்தாரு. அங்க
அவரோட மனைவி வச்சிருந்த நெக்லஸை அந்த பேயெல்லாம் வச்சு கும்மி அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
ஏய், நீ இப்போ தானே போட்ட, இப்போ எனக்கு கூட நெக்லஸை வரிசையாக 3 பேர் போட்டு பார்க்கலாம் சரியா? கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் போடுவோம். அடுத்து எனக்கு குடுடி. இந்த நெக்லஸு எப்படி ஆட்டை போட்டு வந்தேன் பார்த்தியா, நல்லா இருக்குல்ல, அதை வைங்க விளாட்லாம் நம்ம
அப்படின்னு அந்த 3 பேயும் நீ போட்டுப்பாரு நான் போட்டுப்பாருன்னு விடிய விடிய அந்த நெக்லஸை போட்டு பார்த்து பார்த்து விளாண்டுக்கிட்டு இருந்தது. அதை அவன் பார்த்துட்டு இருந்தான். அடுத்த நாள் காலையில் போய் அவன் மனைவிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லலான்னு வேகமாக போனான். பக்கத்து வீட்டு லட்சுமி அக்காவோட நெக்லஸை காணோன்னு சொன்னேல, நேற்று ஊருக்கு வெளியே நான் காவை காத்துக்கிட்டு இருந்தப்ப அங்கே கூட்டம் கூட்டமாக பேய் இருந்துச்சு. அந்த பேய்க அந்த நெக்லஸை வச்சு நீ போட்டுப்பாருன்னு கும்மி அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
என்னங்க சொல்கிறீங்க, பேயே வச்சிட்டு இருந்துச்சா? எப்படிங்க பேய்கிட்ட போச்சு? இதை எப்படியாச்சும் நான் மீட்டே தீருவேன். நாளைக்கு அதுக மாதிரியே வேஷம் போட்டு நான் வாங்கிடுறேங்க. அடுத்த நாள் நைட்டு அவன் பேய் மாதிரியே வேஷம் போட்டு அந்த இடத்துக்கு போனான். ஏய், நீங்கெல்லாம் போட்டு பார்த்தீங்கல்ல, இப்போ நான் ஒருக்க போட்டு பார்க்கட்டா? மாற்றி மாற்றி போட்டு பார்த்துக்கலாம் சரியா
அப்படின்னு மாற்றி மாற்றி போட்டுட்டு இருக்கப்ப காலையில் விடிஞ்சிச்சு. அப்போ நெக்லஸு அவ கைக்கு வந்துச்சு.
ஏய், விடிஞ்சிருச்சுடி, வாங்க நம்ம போய் அடைய வேண்டிய இடத்துல அடைவோம். அடுத்து நைட்டு வந்து இந்த நெக்லஸை வச்சு விளாட்லாம். அது வரைக்கும் இந்த நெக்லஸை நீயே வச்சிரு சரியா
அப்படின்னு அந்த பேயெல்லாம் பறந்து போக ஆரம்பிச்சுது. எல்லா பேயும் பறந்து போனதுக்கப்புறம் அவ அந்த நெக்லஸை மீட்டுக்கிட்டா. ஒரு வழியா அவ கைக்கு அந்த நெக்லஸ் வந்துச்சு. அதை உடனே அந்த லட்சுமிகிட்ட கொண்டு போய் கொடுத்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லலாம். அவங்களும் சரின்னு நினச்சி ஏற்றுக்கிட்டாங்க.